sooniyam புரியவில்லையா? உன் அறிவுக்கு புலப்படவில்லையா? தெரிந்தவர்கள் உலகத்திலே லட்சோப மக்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய sahabakkal முதற்கொண்டு இந்த உலகத்திலே அவர்களை பின்தொடர்ந்து வந்த எத்தனையோ உலமாக்கள் இருக்கிறார்கள். புரியாத விஷயமாகிய உனக்கு உன் அறிவுக்கு புரிந்தாத புரியாத இதை எடுத்து சென்று இதை எப்படி புரிவது? ஹதீஸில் வந்திருக்கிறது, குர்ஆனில் வந்திருக்கிறது என்று கேட்க எத்துணை முஸ்லிம்கள் தயார். ஆமா, அது எப்படி அல்லாஹ்வுடைய சக்தியை கொண்டு வர முடியும்? அது எப்படி இவர் விரும்புகிற மாதிரிலாம் நடத்த முடியும்? புகாரி பதிவு செஞ்சிருக்காங்க, அல்லாஹ்வுடைய தூதருக்கு வைக்கப்பட்டிருக்கிறது என்ற hadees இருக்கிறது. ஆம், அப்படி hadees இருந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு வைக்கப்பட்டதாக அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவிமார்கள் ஒருவரே சொன்னாலும் இந்த ஹதீஸை தவறாக யாரோ ஒருவர் நுழைத்திருப்பார். ஒரு யூதன் இதை கை விளையாடல் செய்திருப்பான். லா இலாஹ இல்லல்லாஹ். இத்தகத الناس رؤوسا جهالا فسئلوا فأفتوا بغير علم. இல்மு தெரியாமல் ஃபத்வா. சாபம் இந்த சமூகத்தின் இது கலட்டி எறியப்பட வேண்டும். சாபம் இது. குர்ஆன் ஹதீஸை விமர்சனம் செய்பவன், hadees குர்ஆனோடு மோதுகிறது என்று சொல்பவன், அறிவை ஹதீஸில் புகுத்தி பார்ப்பவன், இஸ்லாமிய மார்க்கத்திலிருந்து வெளியேறியவன். இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் சொன்னார்கள், இமாம் புகாரி பதிந்த ஹதீஸை ஒருவன் தவறு, இமாம் புகாரி பதிந்தது தவறு, அவர் அறிவில் குறைவு இருக்கிறது என்று சொன்னால் அவன் அல்லாஹுவின் பாதுகாப்பில் கை வைக்கிறான். அல்லாஹுவின் பாதுகாப்பில் கை வைத்தவன் காஃபிர்.
இப்படி யாருமே சொன்னதில்லை, புதுசு புதுசா சொல்றாங்க, இவங்க நேத்து முளைச்ச காளான்கள் இப்படின்னு சொல்றாங்க. நான் கேட்குறேன், இது யாருமே சொன்னது இல்லையா? இதுக்கு முன்னாடி இதை பத்தி யாருமே பேசுனது இல்லையா அப்படின்னு கேட்டா பேசியிருக்கிறாங்க. எந்த அளவுக்கு பேசுறாங்கன்னா, இமாம் இப்னு ஹஜர் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவங்க சஹீஹுல் புகாரிக்கு ஷரஹ் எழுதினவர்கள், விரிவுரை ஃபத்துல் பாரி எழுதினாங்க அவங்க தான். அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அந்த நூல்ல இருநூத்தி இருபத்தி ரெண்டு பார் பத்து அதுல குறிப்பிடுறாங்க, வக்தலஃப ஃபி சிஹ்ரி ஃபகீல ஹுவ தப்ஹீலுன் தஹ்பீலுன் ஃபக்கத்.
இந்த சிகிறு சூனிய விஷயத்துல சில கருத்து வேறுபாடு இருக்கு, ஆனால் அது ஒரு கற்பனை தான் என்று சொல்கிறார்கள். வலா ஹகீகத்த லஹு, அதனால எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. ஹாதா இஃப்தியாரு அபி ஜாஃபர் அல் இஸ்திபாதி மினல் ஷாஃபியத்தி, ஷாஃபி மதுஹபை சார்ந்த அபு ஜாஃபர் அவர்களுடைய கருத்தும் இதுதான். என்ன கருத்து? சூனியத்தால் எந்த பாதிப்பும் ஏற்படாது என்ற கருத்து. ஓ அபி பக்கர் அர் ராசி மினல் ஹனஃபியத்தி, அபு ஹனீஃபா இமாம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சார்ந்திருக்கிற ஹனஃபி மதுஹபை சார்ந்திருக்கிற அபுபக்கர் ராசி இருக்கிறாரே, அவருடைய கருத்தும் சூனியத்தால் எந்த பாதிப்பும் வராது என்பதுதான். வபுனு ஹசம், இப்னு ஹசம் இருக்காரே, இவருடைய கருத்தும் சூனியத்தால் எந்த பாதிப்பும் வராது என்பதுதான் அப்படின்னு எழுதுறாரு. இது ஒண்ணுங்க. அடுத்து என்ன செய்யறாங்க? அஜ்மவு அலா அன்ன சிஹ்ர லஹு ஹகீகத்துன், பலரும் சூனியத்தால் ஏதோ நடக்கும் என்று சொல்லுகிறார்கள். இல்லா அபி அபா ஹனிஃபா, இமாம் அபு ஹனிஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களை தவிர அபு ஹனிஃபா இமாம் அவர்கள் சொல்கிறார்கள், லைஸ் லா ஹகீகத்த லஹு, அதற்கு எந்த பாதிப்பும் வராது என்று இமாம் அபு ஹனிஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இது நாங்க புதுசா சொன்ன கருத்தா? இது அன்னைக்கே சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து என்னன்னு கேட்டா, இந்த மதினா மக்கா அங்கிருந்து படிச்சுட்டு வராங்கன்னு பேசுறாங்கல்ல, இவர்களெல்லாம் இமாம் இப்னு தைமியா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி பேசுவார்கள். ரொம்ப உயர்ந்த தரஜா அவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அவங்க ஒரு புக்கை வெளியிடுறாங்க. அந்த புக்கு என்ன புக்கு? அல் ஃபுர்கானு பைனா அவுலியாய் ரஹ்மானி வ அவுலியாய் ஷைத்தானி. ரஹ்மானுடைய தோழர்களுக்கும் ஷைத்தானுடைய தோழர்களுக்கும் இடையில் ஒரு தெளிவு, உனக்கு ஒரு புரிதல் அப்படின்னு ஒரு புக் எழுதுறாரு. அதுல பதினஞ்சாவது ஒன்பதாவது செய்தியா சொல்றாரு. என்ன சொல்றாரு? sooniyam இஹ்தலஃபல் உலமாஹு ஃபீ அன்ன சிஹ்ர ஹல்லஹு ஹகீகத்துன் வ உஜூதுன் வ தஹ்சீருன் ஹகீகியுன் ஃபீ கல்பில் ஆயான். sooniyam என்பது உண்மையா என்பதிலும், அப்படி ஒன்று உண்டா என்பதிலும், ஒரு பொருளை வேறு பொருளாக சூனியத்தின் மூலம் மாற்ற முடியுமா என்பதிலும், அது முற்றிலும் கற்பனையா என்பதிலும் அறிஞர்களிடத்தில் கருத்து வேறுபாடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அபு ஜாஃபர் இஸ்திர்பாதி என்பவரும் சூனியத்தின் அனைத்து வகைகளையும் மறுத்துள்ளார்கள். sooniyam என்பது இல்லாத இருப்பது போன்று காட்டுவதும் பொய் தோற்றம் ஆகும். sooniyam வைக்கப்பட்டவனுக்கு விஷத்தை கொடுத்தால் தான் அவன் சாவான், புகையை ஏற்றினால் தான் அவன் சாவானே தவிர சும்மா ஒன்றும் செய்ய முடியாது.
அது ஊசியை போட்டால் யாரும் சாவானே, அதுக்கே சூனியக்காரன் வேணும். அவர் எழுதுறாரு, அதை சூனியத்தால் ஒன்று உண்டாகுது, விஷத்தை கொடுத்து சாவடிக்க தான் முடியுமே தவிர வேற எதுவும் உண்டாகாது. அதே போல சூனியத்தின் மூலமாக அவர் ரொம்ப அழகா சொல்றாரு பாருங்க, வ அன்ன சாஹிர லா யஸ்ததியு பி சிஹ்ரிஹி, சூனியக்காரன் தன்னுடைய சூனியத்தால் ஒன்றும் முடியாது. கல்ப ஹகாயிக்கில் அஷ்யா, எந்த பொருளையும் மாற்ற முடியாது. ஃபலா யும்கினுஹு கல்பல் அஸா ஹய்யத்தன், கைத்தடியை பாம்பாக மாற்ற முடியாது. அதே போல ஒலா கல்பல் இன்சானி ஹிமாரன், மனுஷனுடைய உள்ளத்தை கழுத மாதிரி ஆக்க முடியாது. யாரு? இமாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்றாங்க, இல்லாத இருக்கிற மாதிரி ஆக்க முடியாது, ஒருத்தனை சாவடிக்க முடியாது, விஷத்தை கூட செத்துருவான், ஏதாவது புகையை ஊத்துனா அது ஆயிடும், வேற ஒன்றால முடியாது. அதே மாதிரி மனிதனை கழுதை உள்ளமாக ஆக்க முடியாது, கைத்தடியை கூட பாம்பாக ஆக்க முடியாது என்று இமாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அதுல குறிப்பிடுறாங்க. அடுத்து என்ன, இங்க பாருங்க, இன்றைக்கு சுன்னத்துவல் ஜமாஅத்தில் இருக்கக்கூடியவர்கள் அதிகமாக பட்டம் பெறுகிற பொழுது ஒரு தஃப்சீர் படிப்பார்கள். இப்னு கசீரை விட, குர்துபியை விட, ஜலாலைனை விட தஃப்சீரை பைதாவி என்கிற புத்தகம் பதிக்கப்படுகிறது, அவங்களுக்கு வாசிக்கப்படுகிறது. அதுல எழுதப்படுகிறது நாலாவது பாகத்துல நூத்தி முப்பத்தெட்டாம் பக்கம், ஃபஉல்கிய சஹரத்து சாஜிதீன, அல்லாஹ் சொல் சொன்னால ஒரு வசனம், அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம்கிட்ட சில பேர் வந்தாங்க, சூனியக்காரர்கள் வந்தார்கள். அதுதான் பெரிய sooniyam பேர் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். வந்தார்கள், வேகமா கைத்தடியை போட்டாங்க. இந்த வளைவு நெளிவு கைத்தடியெல்லாம் வேகமா போட்டா பாம்பு மாதிரி தெரியும், ஆனா பாம்பே இல்லை அது. அதனால கைத்தடியா தான் இருந்திருக்குது, கயிறாகத்தான் இருந்திருக்குது. சில பேர் கைத்தை போட்டாங்க, சில பேர் கைத்தடியை போட்டாங்க. மூசா நபி அவர்கள் போட்ட கைத்தடி உண்மையிலேயே பாம்பாச்சு. அவங்க போட்ட எதுவுமே ஒண்ணுமே மாறல, எல்லாத்தையும் அது முழுங்கிருச்சு. அந்த சம்பவத்தை எழுதிட்டு சொல்றாங்க, மூசா நபி அற்புதம் செய்து காட்டியவுடன் சூனியக்காரர்கள் சஜிதாவில் விழுந்தார்கள். அதுக்கு இவங்க எழுதுறாங்க பாருங்க, ஓ ஃபீஹி தலீலுன், இதில் ஒரு ஆதாரம் இருக்கிறது. என்ன ஆதாரம் தெரியுமா? சூனியத்தின் மூலம் எதுவும் செய்ய முடியாது என்கிற ஆதாரம் இருக்கிறது. அது ஒரு போலி தோற்றமும், ஒ தம்மியத்துன், அது முலாம் பூசுதலும், அதில் அறவே உண்மை இல்லை என்பதும் தான் இதில் தெளிவாக இருக்கிறது என்று சொல்லி தஃப்சீருல் பைதாவி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அடுத்து பாருங்க, எல்லாம் நாங்க இப்ப புதுசா நேத்து நேத்து பிறந்து அறிவிச்சிருக்காங்கன்றாங்க. சென்னை மண்ணடி அரண்மனைக்காரன் தெருவில் புதுசா வகி வந்துச்சுங்கிறாங்க. இதெல்லாம் அன்னைக்கே சொன்ன விளக்கம். அறிஞர்கள் ஒவ்வொருத்தரும் சொல்றாங்க, எந்த அளவுக்கு அடிக்கிறாங்க பாருங்க. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை உயர்த்துறதுக்கு சூனியக்காரங்க ஒரு இளவும் கிடையாதுங்கிறத எவ்வளவு அழகா சொல்றாங்கன்னு பாருங்க. அதே போன்று இன்னொரு செய்தி சொல்றாங்க, ஃபஇதா ஹிய தல்கஃபு மா யஃபிகூன், அவர்கள் பொய்யான தோற்றத்தை உண்டாக்க நினைத்தார்களே, கைத்தடியை வைத்து பாம்பாக்க நினைத்தார்களே, அது ஒன்றும் செல்லுபடி ஆகாமல் மூசா நபி போட்ட கைத்தடி பாம்பாக மாறி அதை முழுங்கி விட்டது என்ற வசனத்துக்கு அப்படி எழுதுறாங்க பாருங்க. அவர்கள் பொய்யாக புனைந்ததை மூசா நபி செய்த அற்புதம் அல்லாஹ் மூலமாக விழுங்கி விட்டது என்று சொல்கிறான். ஏனெனில் அவர்கள் செய்தது அறவே உண்மை இல்லாத சூனியமும் கற்பனையும் என்பதால் தான் அந்த சூனியக்காரர்கள் சஜிதாவில் விழுந்திருக்கிறார்கள். நம்மள மாதிரி தான் மூசா செஞ்சாரு, நம்மெல்லாம் குட்டி பாம்பை உண்டாக்கணும், மூசா பெரிய பாம்பை உண்டாக்குனாருன்னு ஜாதுக்காரன் நினைச்சிருந்தா அவன் ஏன் சஜிதா பண்றான்? அடே நம்ம போட்டதெல்லாம் குச்சியா தாண்டா இருக்குது, கயிறா தான் வளையுது, ஒண்ணுமே காணோம். அவர் போட்டது உண்மையிலே பாம்பாகுதே, அப்ப நம்மெல்லாம் ஓட்ட டபான்னு சஜிதாவில் விழுந்தாங்களே. ஆமன்னா பிரப்பில் ஆலமீன், நாங்கள் அகிலத்தாரின் இறைவனை ஈமான் கொள்கிறோம்னு சொன்னாங்களே, அதை இவங்க எழுதிட்டு சொல்றாங்க. இதை விட இந்த சூனியக்காரனுக்கு சக்தி இல்லை என்பதற்கு வேற என்ன ஆதாரம் சொல்ல முடியும்? மூசா நபி சம்பவம் தான் ஆதாரம்னு சொல்லி அவர்கள் எழுதுறாங்க. இமாம் ஷவுகானி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இவங்க யாருன்னா, நீங்க நைலுல் அவுத்தார் என்ற புத்தகம் இல்ல படிச்சவங்களுக்கும் சொல்றோம், நைலுல் அவுத்தார் என்ற புத்தகத்தை எழுதியவர்கள். அவர்கள் பல்வேறு hadees ஃபிக்குகளுக்கெல்லாம் பெரிய மேதை என்று சொல்லப்பட்ட ஷவுகானி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அதை குறிப்பிடுகிறார்கள். அதற்கடுத்து என்னன்னு கேட்டா, ரூஹுல் பயான் என்கிற நூல்ல இமாம் ஷாரானி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், சூனியக்காரர்கள் சஜிதாவில் விழுந்தனர் என்பது sooniyam என்பதில் அறவே உண்மை இல்லை என்பதற்கு ஆதாரமாக இருக்கிறது. இது எப்படி ஆதாரமாக இருக்கிறது என்றால், ஒரு பொருளை வேறு பொருளாக மாற்றி sooniyam செய்திருந்தால் மூசா நபி கைத்தடியை பாம்பாக மாற்றியதை பார்த்து சூனியக்காரர்கள் ஆச்சரியப்பட்டிருக்கவே மாட்டார்கள். அப்படி சொல்லிவிட்டு இது சூனியத்தால் செய்ய முடியாத நிஜமான அற்புதம் என்பதால் தான் தனது தோல்வியை ஒப்புக்கொண்டார்கள் என்று இதை பற்றி ரூஹுல் பயான் என்ற கிதாபுல ஷாரானி அவர்கள் இருநூத்தி எழுபத்தி நாலாவது பக்கத்தில் குறிப்பிடுகிறார்கள். அதற்கடுத்து பாருங்க சொல்றாங்க பாருங்க, அதே ரூஹுல் பயான்ல குறிப்பிடுறாங்க. அஷ்ஷரவுல் கபீர் இப்னு குத்தாமா, அதுல வருது வேற செய்தி. sooniyam என்பது முடிச்சு போடுதல், சில சொற்கள், சில எழுத்துக்கள் அல்லது ஏதாவது செய்தல் என பல வகை வச்சிருக்கிறாங்க. sooniyam செய்யப்பட்டவனை தொடாமலே அவன் உடல்லையும் அவனுடைய அறிவிலும் உள்ளத்திலும் பாதிப்பு ஏற்படுத்த முடியும் நினைக்கிறாங்க. ஆனால் இது இப்படி ஒரு கருத்து இருந்தால் இது பொய்யானது. sooniyam என்பது அறவே உண்மை இல்லை, அது வெறும் கற்பனை தான், சீறுவது போன்ற பொய்த்தோற்றம் தான் ஏற்பட்டதாக அல்லாவே சொல்கிறான், அது உண்மையானது இல்லை என்று சொல்லிவிட்டு இவரும் குறிப்பிடுகிறார், ஒருத்தனுடைய உடல்ல விஷத்தை ஏத்தினா சாவானே தவிர சும்மா சாக மாட்டான்.
அவனை அடித்து தீங்கிழைக்கலாமே தவிர சும்மா தீங்கிழைக்க முடியாது என்று சொல்லி இப்னு குதாமா அவர்கள் ஷரஹுல் கபீர் என்ற புத்தகத்தில் குறிப்பிடுறாங்க. இமாம் ஜஸ்ஸாஸ் என்று குறிப்பிடப்படுகிற அபூபக்கர் அவர்கள், ஹனஃபி மதுஹபை சார்ந்த அதில் பிரபலமான அபூபக்கர் அவர்கள் சொல்கிறார்கள், வமன் சத்தக ஹாதா, யார் சூனியத்தை அதனால் பாதிப்பு வருண்டு உண்மைன்னு நம்புறானோ, ஃபலைஸ யாரிஃபு நுபுவத்தை, அவன் நபித்துவத்தை விளங்காத முட்டாளாகிவிட்டான். ஏன் தெரியுமா? இல்லாத இருக்கிற மாதிரி கொண்டு வர ஆற்றல் எல்லாம் அற்புதம், முஅஜிசாத்து, அது நபிமார்கள் செய்வார்கள். நீ என்ன செய்யற? நபிமார்கள் தோற்றார்கள், சூனியக்காரர்கள் வென்றார்கள் சொல்றியா? இது தப்பு என்று சொல்லிவிட்டு அவங்க ஒரு வார்த்தையை குறிப்பிடுறாங்க பாருங்க. சீப்பு, தலைமுடி, பேரிச்சம் பாலை ஆகியவற்றில் sooniyam வைத்து ரசூலுல்லாஹ்வுக்கு ஒருத்தன் sooniyam வைத்தான் என்றும், அது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக நபிக்கு அறிவிக்கப்பட்டது என்றும், அதனால் sooniyam விலகியது என்றும் கேவலமான நம்பிக்கையில் சிலர் இருக்கிறார்கள். அது உண்மை இல்லை. யாரு? அவ்வளவு அழகா ஹனஃபி மதுஹபை சார்ந்த அபூபக்கர் அவர்கள் குறிப்பிட்டு சொல்லுகிறார்கள், இது போன்ற செய்தி அல்லாஹ்வுடைய தூதருக்கு sooniyam செய்யப்பட்டது என்பது போன்ற செய்திகள் இஸ்லாத்தின் எதிரிகளால் இட்டுக்கட்டப்பட்ட செய்தி, பொய்யான செய்தி என்று குறிப்பிடுகிறார்கள். நாங்க சொன்னா பார்த்தீர்களா, ரசூலுல்லாவுக்கே ஜாது பண்ணிட்டாங்கன்னு ஹதீஸுகள்ல வருதே, இவங்க என்ன பண்றாங்க தெரியுமா? ஹதீஸை நிராகரிச்சிடுறாங்க அப்படிங்கிறாங்க. நம்மளை பார்த்து நம்ம வந்து அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஹதீஸை வந்து டோட்டலா வந்து மறுத்துறோம் என்று பேசுகிறார்கள். நான் கேட்கிறேன், ஹதீஸுகளை மறுக்கணுங்கிறது எங்க கொள்கையா? என்னைக்காவது நாங்க வந்து இந்த ஹதீஸ் எனக்கு பிடிக்கல மறுத்துறோம் அப்படியே சொல்லுவோம்? பிற மதத்தவர்கள் கேட்டாலும் ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லுவோம். குரானுக்கு முரண்படுகிற செய்தியை என்ன செய்வது? இது குரானுடைய ஆயத்திற்கு அல்லாஹ் சொல்கிற தரஜா என்ன தெரியுமா? லா எழுத்தியில் பாத்தில், அதில் பொய் வராது, முரண்பாடு வராது. குரானை பொறுத்த வரைக்கும் அஃபலாயத்த தப்பருனல் குரான், அவர்கள் இந்த குரானை சிந்தித்து பார்க்க வேண்டாமா? வலவு கான மின் இந்தி கைரில்லாஹி, குரான் அல்லாஹ் இல்லாத வேற யாட்டிருந்தால் வந்திருந்தா ல வஜது ஃபீஹி இஹ்திலாஃபன் கசீரா, ஏராளமான கான்ட்ரடிக்ஷன், முரண்பாடுகள் வந்திருக்குமே. ஏன் இதுல வரல தெரியுமா? இது ஏன் வார்த்தை அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். தாவத்துல் குரான்ல எழுதினவங்க அழகா சொன்னாங்களே, ஷாரானி அவர்கள் சொன்னார்களே, அப்ப அவங்க நீங்க என்ன சொல்ல போறீங்க? இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்களே, அவங்க என்ன சொல்ல போறீங்க? அது மட்டும் இல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நாலு பேர் சொர்க்கத்திற்கு போக மாட்டார்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு, குடிகாரன் குடிகாரனாக நிரந்தரமாக இருந்தவன் சொர்க்கத்தில் நுழைய மாட்டான். ஆக்குன்லி வாலிதேகி, தன் பெற்றோரை கொடுமைப்படுத்துபவன் சொர்க்கத்தில் நுழைய மாட்டான். அதே மாதிரி முஃமினும் பிசிர், சூனியத்தால் பாதிப்பு ஏற்படும் அது உண்மைன்னு நினைக்கிறானே அவனும் சொர்க்கத்தில் நுழைய மாட்டான்.
வ முகத்திபும் பில் கதிர், விதியை மறுக்கிறானே, கலா கதிரை மறுக்கிறானே, அவனும் சொர்க்கத்தில் நுழைய மாட்டான் என்று சொல்லக்கூடிய ரசூலுல்லாவுக்கு sooniyam வைப்பாங்களா சொல்லுங்க? சூனியத்தால் எந்த பாதிப்பும் வராது, அதனால் பாதிப்பு வரும்னு ஒரு ஆள் சொன்னான்னு வைங்க, அவன் சொர்க்கத்தில் நுழைய மாட்டான்றாங்கன்னா இது பாவமா இல்லையா? இது பாதிப்பு வராதுன்னு நம்பணுமா இல்லையா? இந்த hadees முஸ்னத் அகமதுல இருபத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி பன்னெண்டாவது செய்தியில வருது. இதை கேட்டா இந்த hadees நிராகரிக்கணும். அதாவது நாங்க சொன்னா நம்ம hadees நிராகரிக்கிறவங்களாம், இவங்க சொன்னா நிராகரிச்சிருவாங்களாம். ஏன்னா சூனியத்தை உண்மை என்று நம்புறதுன்னு அதுக்கு விளக்கம் இல்லை. ஏன்னா ரசூல்லா sooniyam செய்வது பாவம்ட்டாங்களா, அந்த hadees இது முரணா இருக்குது அப்படிங்கிறாங்க. இவர்கள் தெளிவாக அதை ஆய்வு செய்யாமல் பேசுகிறார்கள். ஏன் தெரியுமா? சஹீஹுல் புகாரில் ஆயிரத்தி முப்பத்தெட்டாவது hadees ல வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுதைபியாவில் இருக்கும்போது சுபுஹ் நேரத்தில் மழை பெய்யுது. அப்ப சொல்றாங்க, யார் அல்லாஹ்வின் மூலமாக மழை பொழிகிறது என்று சொல்கிறார்களோ அவர்கள் மூமின். யார் வல் முஃமினு பில் கௌகப், எவன் நட்சத்திரத்தை நம்புகிறானோ, சரியா, நட்சத்திரத்தை நம்பினால் அவன் காஃபிர். நான் கேட்குற நட்சத்திரத்தில் நம்ம தானங்க செய்கிறோம். சூரியன் இருக்கு, சந்திரன் இருக்கு, நட்சத்திரம் இருக்கு. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கூட எல்லாம் சஜிதா பண்ண மாதிரி சொன்னாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கூட நட்சத்திரம் பார்த்தேன்லாம் சொன்னாங்க. அது நம்ம தான் செய்கிறோம். ரசூல் அலைஹிஸ்ஸலாம் இங்கே சொன்னதுக்கு என்ன அர்த்தம்? நட்சத்திரத்தை நம்பியவர்கள் என்றால் இது அல்லாஹ் மூலமா மழை வரல, நட்சத்திரம் அங்கே ஒன்று இங்கே ஒன்று அங்கே, இதனால மழை வந்துச்சுன்னு ஒருத்தனை நம்பினால் அவன் காஃபிராய்விட்டான் என்று சொன்னதற்கு என்ன விளக்கமோ அதுபோல சூனியத்தை உண்மை என்று நம்பினால் என்றால் பாதிப்பு வரும் என்று நம்பினால் அவன் காஃபிராய்விட்டான் என்பது பொருள். இவ்வளவு தெளிவாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, அப்படிப்பட்ட தூதருக்கா sooniyam வச்சுட்டாங்கன்னு சொல்றீங்க. இது எவ்வளவு பெரிய படுபயங்கரமான ஒரு பாவம். யோசிச்சு பாருங்க. ஒரு இட்டுக்கட்ட செய்தி, அதை அல்லாஹ்வுக்கு பயந்து சொல்ல வேண்டும்.